ஸோ கைஸ், போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம திருவிடைக்கழி பாலசுப்ரமணிய சுவாமியை வந்து போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ண வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ நான் எங்கே போகிறேன் அப்படின்னா சுவாமி மலை. அது போன வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாமி மலை தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம சுவாமி மலை தான் போயிட்டுருக்கோம். அந்த கோயிலேருந்து திருவிடைக்கழியிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் காட்டுதுங்க. ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் தானே, அசால்ட்டு நமக்கெல்லாம். போன கோயிலே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு திருவிடைக்கழி கோயிலேயும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று தெரிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபது ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டேன். ஸோ நான் நினச்ச மாதிரி ரோடு எங்கேயுமே இல்லை. மேப்லேயும் பார்த்தா இப்படி தான் காட்டுது. வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ ஸோ இப்போ இப்படி தான் போயிட்டுருக்கேன். ஃபோனு ஃபோனுக்காவது அட்லீஸ்ட் சார்ஜ் பண்ணோம். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலங்க, தெரில. கடந்த ஒரு பத்து கிலோமீட்டராக இப்படி தான் போயிட்டுருக்கு மேப்பு. நானும் இதே வழியில தான் போயிட்டுருக்கேன். மெயின் ரோடு ரீச் ஆகும்னு நினச்சா முடியாது போலையா. மெயின் ரோடு ரீச் ஆகுது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துக்கிட்ட, அதாவது கும்பகோணம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் முன்னாடி. நானும் உட்காந்து இப்படியே தான் போயிட்டுருக்கேன். இந்த ரோடை பாருங்கள், இதுக்குள்ளே எங்கே இருக்கும் டீ கடை இருக்கும், நம்ம எங்கே போய் சார்ஜ் போடுறது? ஹா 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 பார்த்துக்கலாம். ஸோ எப்படியாவது நான் போய் மதியத்துக்குள்ளே நான் பார்த்தா கூட, ஏய் இது செமையாக இருக்குல்ல. அப்பா தெரிந்துங்க நான் பார்த்துட்டு இருக்கேன். இங்கே ஒரு ஆறு மாதிரி போயிட்டே இருக்குங்க, பெரிய லாங்காக போகுது. எங்கே நான் அங்கே பார்த்தது இன்ன வரைக்கும் அந்த ஆறு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ரோடு தான் போயிட்டுருக்கு. இது பேர் மெயின் ரோடா இல்லை இது வந்து நார்மல் ரோடு போல், ஊருக்குள்ளே போகிற ரோடுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா மெயின் ரோடுனா பஸ்ஸாவது போகும்ல. ஸோ அங்கே பஸ்ஸு கூட போகலங்க, ஏதோ ஷார்ட்கட் மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ நம்ம எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே போவோம். டைம் இருந்தது அப்படின்னா நான் பழனி போகிறேன். அப்படி இல்லைன்னா வயலூர் மட்டும் போயிட்டு அடுத்த நாள் தான் நான் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ட்ரிப்பு. தெரில, பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு பிளானு. ஸோ நம்ம சுவாமி மலையிலேருந்து திருச்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறா எண்பது கிலோமீட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அங்கே ஏதாவது பைபாஸ் இருந்தால் கூட நம்ம அப்படி இப்படின்னு ஓட்டினா கூட போயிடலாம், ஒரு முக்கால் மணி நேரத்தில் போயிடலான்னு வச்சுக்கோங்க. ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் காமிக்கும்னு நினைக்கிறேன். தொண்ணூறு கிலோமீட்டர் காமிச்சிச்சு அப்படின்னா அதுவும் இந்த மாதிரி ரோடு இல்லாமல் கொஞ்சம் பைபாஸ் ரோடு மாதிரி காமிச்சிச்சுன்னா நம்ம ஓரளவு முறுக்கிட்டு போயிடலாம். ஆனால் அங்கே அடைச்சிருவாங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு. வயலூரில் சாயந்தரம் தான் மூணு மணிக்கு தான் கோயிலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வயலூர் கோயிலை மூணு மணிக்கு பார்த்துட்டு நான் எப்போ பழனி போகிறது? அங்கேருந்து நூற்றி சில்லற நூற்றி அறுபது நூற்றி எழுபதாவது வரும் திருச்சியிலேருந்து நம்ம பழனிக்கு. ஸோ என்னால் போக முடியுமான்னு தெரில, பட்டு பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஏன்னா போக முடியுமான்லாம் இல்லை, இப்போ நான் போயிடுவேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா நடைய சாத்திடுவாங்க. அங்கே ஒம்பது மணி முடியும் தான் திறந்து வச்சுருப்பாங்க நைட்டு, புரியுதுங்களா? நைட்டு ஒம்பது மணி முடியும் தான் திறந்து வச்சுருப்பாங்க. நான் இங்கேருந்து போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா அங்கே போய் நான் மலை ஏறுறதுங்குள்ள மலை ஏறு பாதியிலே ஏறிட்டு இருக்கும்போது கோயில் நடை சாத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? பார்க்கலாம் எப்படி அமையுதுன்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா வயலூர் மட்டும் வயலூர் சாமியை பார்த்துட்டு நான் டைரெக்டாக தேனி தான் போகணும். தேனி போயிட்டு அப்படி பார்த்தாலும் இடிக்குங்க. நான் நான் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு திங்கள், நாளைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா நான் ராமேஸ்வரம் போகிறேன். எப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியல, பார்க்கலாம் எப்படின்னு. நாளைக்கு நைட்டு நான் வந்துட்டு ராமேஸ்வரம் போகிறேன். நாளைக்கு நைட்டுனா செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை ராமேஸ்வரத்தில் இருப்பேன். ராமேஸ்வரம் முடிச்சுட்டு நான் புதன்கிழமை தான் திருச்செந்தூர் முருகனை பார்த்துருவேன். எப்படினாலும் கண்டிப்பாக நான் பார்த்துருவேன். பார்த்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் புதன்கிழமை போயிடும். வியாழக்கிழமை ஒரு நாள் தான் இருக்குது. வியாழக்கிழமை ஒரு நாள் நான் அப்போ தான் நான் பழனிக்கு போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. என்னை கேட்டால் இன்றைக்குள்ளே நான் பழனி முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு தானே போகிறோம். செவ்வாய்க்கிழமை காலையில் நான் பாட்டுக்கு மதுரை நம்ம ஏரியாவுக்கு வண்டியை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. திருச்சி சி திருப்பரங்குன்றம் அண்டு அது பேர் என்னது பழமுதிர்ச்சோலை, அது ரெண்டையும் பார்த்து முடிச்சிட்டேன்னா ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அப்புறம் பேலன்ஸ் ஒன்றே ஒன்று திருச்செந்தூர் மட்டும்தான் எனக்கு பேலன்ஸ் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் போகிறப்போ ரிட்டர்ன் வரப்போ நான் பார்த்துட்டு வந்துடுவேன். இப்போ நான் அதான் எனக்கு இப்போ பழனி மட்டும் நான் போயிடணும் கரெக்டாக, பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க இருக்குது. ஸோ இன்னும் நான் பார்த்தீங்கன்னா சார்ஜ் எதுவுமே போடலை, பதினஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குல்ல. ஸோ ஒரே தான் போயிட்டு சாமி பார்த்துடலாம். மணியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினொன்று பதினொன்று பத்தோ ஏதோ ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ மணி வந்து ஒரு பதினொன்று பத்து கிட்ட ஆகுதுங்க. இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். ஒரு விரட்டு விரட்டணும்னு வச்சுக்கோங்க, நம்ம முருகரை பா முருகர்கிட்ட போயிடலாம். அப்புறம் போயிட்டு முருகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம திருச்சிக்கு போ அதுக்கப்புறம் கூட சார்ஜ் போட்டுக்கலாம். அந்த மூன்றரை மூணு மணி நேரம் நம்ம உட்கார்றதுக்கு அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர் சார்ஜ் போட்டோம்னா நமக்கு ஒரு நேரம் மிச்சம். அதனால தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன், டக்குன்னு எங்கேயுமே நிப்பாட்டாமல் போயிட்டே இருக்கேன்.
நான் இன்னும் செயின் கூட டைட் பண்ணல. திருச்சி கூட போயிட்டு பார்த்துக்கலாங்க. திருச்சி நம்ம ஏரியா தான், திருச்சியில் கூட போயிட்டு பார்த்துக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு போயிடுவேங்க, போயிடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தானே பதினஞ்சு கிலோமீட்டர் தானே. முருகரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே பாருங்கள் முருகர் வந்துட்டார் பாருங்க. ஐயோ கடவுளே, முருகா முருகா முருகா. முன்னாடி போகிறாரா? இல்லை முருகர் இருப்பார், பார்த்துக்கலாம். சுவாமி மலைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்ததில்லை. அந்த கோயில் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் வீடியோ பார்த்தேனான்னு தெரில. இப்போ தான் ரீசெண்டாக நான் போகலான்னு பிளான் போட்டிருந்தேன்ல, அப்போ எத்தனை எத்தனை கிலோமீட்டர் வருதுன்னு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தேன், அது கூட எனக்கு ஞாபகம் இல்லை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ போகலாம், போனால் தானே நம்ம நேரடியாக கண் எதிர பார்த்தா தானே நமக்கு ஒரு ஞாபகம் வரும். சுவாமி மலைன்னு போட்டிருக்கு ஸ்ட்ரைட்டா. இந்த ஃபோன் பார்த்தீங்களா ஆஃபே ஆகலை, மூணு பாயிண்ட்டு கிட்ட தான் இருக்குது, ஆஃபே ஆகாமல் இருக்குது. அதுவே பெரிய அதிசயமாக இருக்குது. வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். எங்கே சுவாமி மலைன்னா எப்படி இருக்கும்? மலை மேலே இருக்குமா? ஆனால் நார்மலாக தான் இருக்குது இது, இந்த ரோடு. தெரில, போனால் தான் தெரியும். அந்த ஆர்ச்சு பார்த்தா கூட கண்டுபிடிச்சிடலாம். அதுவுமே எதுவுமே கண்ணு கட்டுற தூரமும் தெரில எனக்கு. ஆனால் மேப்பில் இங்கே தான் போட்டிருக்கு. இதுதான் சுவாமி மலை. வந்துட்டோம். எங்கே போட்டிருக்கு? ஒரு மலை கூட தெரிலையேங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் தெரியும்னு நினைக்கிறேன். சுவாமி மலை கோவில் லெஃப்ட் சைடு போக சொல்லுது. இதில் லெஃப்ட் எடுக்கணும். ஸோ வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். சுவாமி மலை எங்கப்பா இருக்கு கோவில்? நேராக போகணுமா? நேராக போய் ரைட் எடுக்க சொல்லுது. அம்மாடி, இது லெஃப்ட் எடுக்கணுன்றது. ஏமாடி, எந்த லெஃப்ட்டுன்னு தான் தெரில. நல்லா உத்து பார்த்தா தான் தெரியும். இந்த லெஃப்டா? இங்கே லெஃப்டே இல்லையே. ஏ எப்பா, இந்த லெஃப்ட்டு தான் இதில் தான் காட்டுதுங்க. ஏமாடி, ஓ பைக் எங்கே பார்க் பண்ணிடுவோமா? மோடி எங்கே பார்க் பண்ணலாம்? ஓ, இது எதிரா கொஞ்சம் முன்னாடி பார்க் பண்ணலாம். ஒரு பாயிண்ட்டை வச்சு இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம். சரி, நான் போயிட்டு கோயில் நட சாத்துறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுவாமி மலையை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ வந்துட்டு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் சுவாமி. ஸோ கைஸ், இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போயிட்டு மலை மேலே போயிட்டு முருகரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு ஸோ வந்தோம். இங்கே பாருங்கள், அந்த அபிஷேகம் பண்ணுறாங்களா, அந்த தண்ணி இங்கே வருது கீழே. ஸோ மேலே கோயிலுக்குள்ளே அந்த போகிறப்போ வைப்ரேஷன் இருக்குது பாருங்க, எப்பா செம்மையாக இருந்தது. அப்படியே உடம்புலாம் கூஸ் பம்ப்ஸ் மாதிரி தான் ஆகுது. ஸோ நல்லபடியாக நல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வேண்டிட்டு நின்று ஓரமாக நின்று நான் பாட்டுக்கு நல்லா வேண்டிட்டு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தேன். ஆண்டி குளத்தில் தான் பார்த்தோம். ஸோ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே தாங்க நின்றுருக்கோம். இங்கேயும் பார்த்துங்க செம கூட்டம். அதுவும் சொல்லப்போனால் நல்ல கூட்டங்க இங்கே. இப்போ நான் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் தெரியுமா, கோயிலை வந்து சுற்றி பார்த்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இது மேலே இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. விபூதி இங்கே வச்சுருக்கேன், இன்னும் அதுக்குள்ளே ஆட் போ அதுக்குள்ளே இன்னும் வைக்கலை, நான் வைக்கணும். ஸோ அது வரைக்கும் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்ருக்கேன். இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க கோயில். மேலே இருக்குது, இது மலையா இல்லை என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரில. ஆனால் செம்மையாக இருந்துச்சு. ஆனால் வைப்ரேஷனாக உண்மையிலே சொல்கிறேன், வைப்ரேஷன் வைப்பு தான் ஒரே தான். அந்த கரெக்டாக நம்ம உள்ள அந்த எப்படி சொல்கிறது, சாமியை உள்ள மூலவரை பார்க்க போகிறப்ப பார்த்தீங்கன்னா அப்பா செம்மையாக இருந்துச்சு. ஸோ இங்கேயும் நம்ம இப்போ தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே எங்கே கிளம்ப போகிறோம், நம்ம தலைவன் நம்ம தலைவனை பார்க்க தான் இப்போ வந்து நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ கிளம்பலாமா வயலூர்? திருச்சிக்கு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருங்க. ஆனால் திருச்சி ஸ்ட்ரைட்டாண்ணா? திருச்சி ஸ்ட்ரைட்டா?
ஸோ காய்ஸ் மன்னிக்கவும், என்னாச்சுன்னா கொஞ்சம் சின்ன ஒரு வேலை, அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிலே ஆயிடுச்சு. எஸ், இப்போ காட்டாக மாட்டேங்குது. இப்போ எங்கே திருச்சியில் தாங்க இருக்கேன், கொஞ்சம் சின்ன ஒரு வேலை. ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்படியே இப்போ வயலூர் தான் போகிறேன். அங்கே திறந்து தான் இருப்பாங்க கோயில். ஸோ காய்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வயலூருக்கு போகிற வழியில தாங்க போயிட்டுருக்கோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா குளிர் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ குளிர் அடிக்குது. ஸோ நம்மளால் பார்த்தீங்கன்னா பழனி வந்து போக முடியல. இன்னைக்கு விடுங்க, பழனி வந்து இருக்காங்க என்னோட தலைவன்டா வயலூர். ஸோ நம்ம வண்டியை கொண்டு போய் ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் அடைச்சிடுவாங்க. மணி இப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ட ஆயிடுச்சு. நம்ம வண்டியை பார்த்துட்டு கிளம்புவோம். இதை பார்த்துக்கோங்க, நம்ம தலைவனை ஃபோனை எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புவோம். அதுக்கப்புறம் கேமரா நான் கையில் பிடிச்சிக்கிறேன். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நான் நம்ம தலைவனை வந்து பார்த்துட்டேங்க. நைட்டாக இருந்தாலும் சரி வந்து பார்த்துட்டேன். ஸோ உள்ளே போனோடனே இதெல்லாம் எனக்கு எப்போ வயலூருக்குள்ளே போனாலும் கூஸ் பம்ப்ஸ் ஆகுறது பார்த்தீங்கன்னா அது நடந்துட்டு தான் இருக்கும் எனக்கு இந்த கோயிலுக்குள்ளே மட்டும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்கும் அந்த வயலூர் முருகனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ட் ஆச்சு. ஸோ உள்ளே நான் எப்போ கால் எடுத்து வச்சாலும் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகும். அப்படியே ஒரு மாதிரி எப்படி இதாகும் அந்த வைப்பு வந்து, அந்த அது எப்படி சொல்கிறது, அதை வந்து உணர முடியும் நம்மளால். அந்த மாதிரி தான் எனக்கு இது கனெக்ட் ஆச்சு வயலூர் முருகன். ஃபஸ்ட் டைம் வந்தப்போ அப்படி தான் எனக்கு ஆச்சு. கண்ணுலேருந்துலாம் ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகி கண்ணுலலாம் தண்ணியாக அப்படி தேம்பி தேம்பி நீ ஒரு அழுதா அழுகாமல் இருந்தால் அழுதா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் அழுகவே இல்லை நான், அந்த மாதிரி நின்று. ஸோ அப்படி கனெக்ட் ஆனது தான் எனக்கு இந்த வயலூர் முருகன் நம்ம தலைவன். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். நம்ம வயலூர் முருகன் விபூதியும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆட் பண்ணிட்டேங்க. ஸோ இதுக்கப்புறம் நானும் அப்படியே பழனி போக முடியாது, நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு தான் பழனி போக முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு வீட்டுக்கு தான் போக போகிறேன், தேனிக்கு. ஸோ பழனி ஆண்டவன் பார்த்துருவேன், அதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துருவேன். ஸோ இன்றைக்கி நம்ம மூணு கோயிலை நம்ம கம்ப்ளீட் பண்ணது பெரிய விஷயங்க. ஏன்னா அங்கேருந்து அப்படி சுற்றி இப்படி சுற்றி வந்து கடைசியில் எப்படியோ பார்த்தீங்கன்னா நான் மூணு கோயிலை எப்படியோ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மொத்தம் நாலு. நம்ம திருத்தணி வந்திருக்கோம், அதுக்கப்புறம் திருவிடைக்கழி, அதுக்கப்புறம் சுவாமிமலை, இப்போ வந்துட்டு வயலூர், இன்னும் வந்து பழனி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர். இப்போ நான் வந்துட்டு கிளம்பிட்டேங்க வீட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா bye, good night Vayalur Muruga, good night Muruga. நம்ம பின்னாடி இருக்காரு பாருங்க. குட் நைட் வயலூர் முருகா, வயலூரா தலைவா, பாய் தலைவா. அங்கே இருக்கார், வருவார். நம்ம நம்ம தூங்கிட்டு இருப்போம், அப்போ வந்து கனவுல வந்து சுப்பார், டேய் அப்படின்னு வருவார். என்னடா தம்பின்னு வருவார். அப்புறம் ஓகேங்க, நானும் வந்து கிளம்புறேங்க. ஸோ எல்லாருக்கும் டாட்டா, பை பை.